பறக்காத பறவை நான், இயற்கையின் ஓட்ட நாயகன். வேகம் என் வலிமை, உயிர் என் உரிமை. வேட்டையாடாதே, எனக்கும் வாழ்வு உண்டு. நான் ஒரு பறவை மட்டுமில்லை, இயற்கையின் சமநிலை. உலகின் பெரிய பறவை நான். இயற்கையின் உரிமையாளரும் நான். நான் யாருன்னு கண்டுபிடித்த நேயர்கள் அனைவரையும் Dear Bhoomi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். பறவைகள் என்றாலே வானத்தில் பறப்பதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அந்த எண்ணத்துக்கே பிரேக் போடும் வகையில் ஒரு பறவை இருக்கிறது. அதுதான் தீக்கோழி. நேயர்களே, ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2ஆம் தேதி உலக தீக்கோழி தினம் கொண்டாடப்படுகிறது. நான் பறக்க மாட்டேன், ஆனால் ஓட்டத்தில் எல்லோரையும் ஜெயிப்பேன் என்பதே தீக்கோழியின் வாழ்க்கை தத்துவம். தீக்கோழியை முதன் முதலாக பார்த்தால் நமக்கு தோன்றும் கேள்வி என்ன தெரியுமா? இது பறவையா, இல்லை ஜிம்மில் பயிற்சி எடுத்த கோழியா? நீண்ட கால்கள், பெரிய உடல், சின்ன இறக்கைகள். ஒருவேளை இறக்கைகள் இருப்பது கூட டிசைனுக்காகவா என்று நம்மை நினைக்க தோன்றும். தீக்கோழி ஓட ஆரம்பித்தால் பைக், பஸ் எல்லாம் ஓரமா நிக்கணும். உலக தீக்கோழி தினம் 2020இல் தொடங்கிய ஒரு சிறப்பு தினம். ஆக்லாந்து விலங்கியல் பூங்காவில் பணியாற்றும் ஜேட் டிங்கர் என்ற பராமரிப்பாளர் தனது விருப்பமான பறவையான தீக்கோழியை கௌரவிக்க உலக தீக்கோழி தினத்தை உருவாக்கினார். நேயர்களே, இப்ப உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், ஏன் தீக்கோழி தினத்தை பிப்ரவரி 2 அன்று கொண்டாடுறாங்கன்னு. அதுக்கும் நான் பதில் சொல்றேன், அவசரப்படாதீங்க. மற்ற பறவைகளைப் போலவே தீக்கோழிக்கும் 2 கால்கள் இருக்கு. ஒவ்வொரு கால்லையும் 2 விரல்கள் மட்டுமே இருக்கும். அதாவது 2 கால்கள்ல 2 விரல்கள், அதாவது 2 2. இதை எளிதில் ஞாபகம் வச்சுக்கும் வகையில் 2ஆம் தேதி 2ஆம் மாதம் இந்த தினத்தை தேர்ந்தெடுத்தனர். நேயர்களே, தீக்கோழிகளின் வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கலாம். தீக்கோழி பிறந்த பிறகு சுமார் 6 மாதம் முதல் 2-3 ஆண்டுகள் வரை இருக்கும் காலமே அதன் இளமை பருவம். கருப்பு வெள்ளை இறகுகள் வருவதற்கு முன் மங்கலான பழுப்பு சாம்பல் நிற இறகுகள் இருக்கும். ஓடும் திறன் வேகமாக வளர்ச்சி பெறும். ஏனென்றால் ஆபத்திலிருந்து தப்பிக்கணும் இல்லையா? தாவரங்கள், விதைகள், பூச்சிகளை உண்டு உணவு பழக்கம் விரிவடையும். தீக்கோழிகள் கூட்டமாக இருக்க விரும்பும். பெரிய தீக்கோழிகளை பின்பற்றி கற்றுக்கொள்ளுவது அதிகம். கால்கள் வலுவடையும். உடல் உயரம் சீக்கிரம் அதிகரிக்கும். இந்த பருவம் முடிந்த பிறகு தீக்கோழி முழு வளர்ச்சி அடைந்து இனப்பெருக்கத்திற்கு தயாராகும். தீக்கோழி அல்லது நெருப்பு கோழி, ஆங்கிலத்துல ஆஸ்ட்ரிச்னு அழைக்கப்படும். இதன் அறிவியல் பெயர் ஸ்ட்ருத்தியோ கேம்லியஸ். தீக்கோழியின் உயரம் சுமார் 8 முதல் 9 அடி வரை வளரும். தீக்கோழியின் எடை 175 கிலோ வரைக்கும் இருக்கும். மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. நேயர்களே, உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஜிகே சொல்றேன். நிலத்தில் வேகமாக ஓடும் பறவை தீக்கோழி மட்டுமே. தீக்கோழியின் கண்கள் அதன் மூளையை விட பெரியது. அதற்கு பற்கள் இல்லை. நன்கு உணவு செரிக்க கற்களை விழுங்குகிறது. உலகிலேயே மிகப்பெரிய முட்டை தீக்கோழியின் முட்டை. ஒரு சாதாரண கோழி முட்டையுடன் ஒப்பிடும்போது 24 மடங்கு பெரியது.
20 கோழி முட்டைகளுக்கு சமம். ஒரு தீக்கோழி முட்டையால 10-12 பேருக்கு ஆம்லெட் செய்ய முடியும்னா பாத்துக்கோங்களேன். இப்ப என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு கோழி முட்டையில ஆம்லெட் போட்டா நமக்கே பத்தாது. பேசாம ஒரு தீக்கோழி முட்டைய வாங்கி ஃபேமிலிக்கே ஆம்லெட் போடலான்னு தானே யோசிக்கிறீங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தீக்கோழியோட முட்டை கோழி முட்டையோட சுவை மாதிரியே இருக்கும். குஞ்சு பொரிக்கக்கூடிய நாட்கள் 42லிருந்து 46 நாட்கள் வரைக்கும். இதுல சிட்டு போட்டு முட்டையை அடக்காப்பாங்களாம். பகல்ல பெண் தீக்கோழி அடைக்காக்குமா, ராத்திரி ஆண் தீக்கோழி அடைக்காக்குமா. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க போல. சண்டைன்னு வந்துட்டா இவங்க தீக்கோழி இல்லங்க, சண்டைக்கோழி. ரொம்பவே ஆபத்தான சண்டை போடும்போது ஒரு கிக் விட்டாங்கன்னாலே மனிதர்களை கொல்லும் அளவுக்கு வலிமை வாய்ந்தது அந்த கிக்கு. தீக்கோழியின் கால் விரல்கள்ல உள்ள கூர்மையான நகங்கள் எதிரிகளை தாக்கும் அபாயம் அதிகம். ஆண் தீக்கோழிகளை விட பெண் தீக்கோழிகள் மிகவும் ஆக்ரோஷமா இருக்கும். அதுலயும் குறிப்பா தன்னுடைய முட்டை இல்லைன்னா குஞ்சுகளுக்கு ஆபத்து நேரும் போது ஆங்கிரி பேர்டாவே மாறிடும். சில சமயம் ஹைனா, சீட்டா போன்றவையோடும் சண்டை போடும். பெரும்பாலும் தப்பி ஓடுறதுக்கு பாப்பாங்க. இயற்கையிலேயே தீக்கோழியோட சண்டை ரொம்பவே வேகமானது மற்றும் கொடூரமானது. அடுத்ததா நேயர்களே, உலகில் தீக்கோழி வசிக்கக்கூடிய இடங்கள் பற்றி பார்க்கலாம். சவானா புல்வெளிகள், அரை பாலைவனங்கள், பாலைவன விளிம்புகள், திறந்த புல்வெளிகள் போன்ற இடங்களில் தீக்கோழிகள் வசிக்கிறாங்க. இவங்க வட ஆப்பிரிக்கால சஹாரா பாலைவனத்துல கூட வசிச்சாங்க. ஆனா இப்ப ரொம்பவே குறைஞ்சு சில நாடுகள்ல அழிந்து விட்ட மிக அரிய உயிரினமா தீக்கோழி இருக்கு. ஆப்பிரிக்கா கண்டங்கள் தவிர ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற கண்டங்கள்லயும் இவங்க காட்டுல எல்லாம் இல்லைங்க, பண்ணைகள்ல தான் வளர்க்கப்படுறாங்க. நம்மளுடைய இந்தியாவிலையும் சில தீக்கோழி பண்ணைகள் இருக்கு. ஆனா இயற்கையிலேயே கிடையாது. தீக்கோழி உலகின் மிகப்பெரிய பறவையா இருந்தாலும் இயற்கையில ஆப்பிரிக்காவுக்கு மட்டுமே உரிய பறவை தீக்கோழி. உலகில் பெரிய பறவை என்று சாதனை படைத்திருந்தாலும் எந்த நாட்டின் தேசிய பறவையாகவும் இல்லை என்பதே ஒரு ஆச்சரியமான தகவல். தீக்கோழி சுற்றுச்சூழலில் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது என்று பார்க்கலாம். தீக்கோழி பெரிய அளவில் தாவரங்களை உண்கிறது. இதனால் புல்வெளி மற்றும் புதர்கள் அதிகமாக வளர்வது தடுக்கப்படுகிறது. நேயர்களே, இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தீ அபாயத்தையும் குறைக்கக்கூடிய பவர் நம்ம தீக்கோழிக்கு உண்டு. பிற சிறிய தாவர உண்ணும் விலங்குகளுக்கு உணவு கிடைக்கிறது, சமநிலைப்படுத்துகிறது. உண்ணும் பழங்கள், விதைகளை நீண்ட தூரம் எடுத்துச் சென்று வெளியேற்றுகிறது. இது பல தாவர இனங்களின் பரவலை மேம்படுத்துகிறது. சுற்றுச்சூழலில் புதிய தாவரங்கள் வளர உதவி செய்கிறது மற்றும் பல்வேறு மேம்பாடு அடைகிறது. தீக்கோழிகள் பூச்சிகள், எலிகள், சிறு பூச்சிகள் போன்றவற்றையும் உண்கிறது. இதனால் பூச்சிகளின் எண்ணிக்கை அதிகமாகாமல் கட்டுப்படுத்தப்படுகிறது. விவசாயம் சுற்றுச்சூழலுக்கு நன்மை ஏற்படுத்துகிறது. இவங்களுக்கு உயரமான கழுத்து, கூர்மையான பார்வை கொண்டதால பிற விலங்குகளுக்கு ஆபத்தை முன்கூட்டியே எச்சரிக்கிறது.
சீப்ராக்கள் போன்றவை தீக்கோழியின் எச்சரிக்கையால் பாதுகாப்பாக இருக்கின்றன. தீக்கோழி உணவு சங்கிலியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தீக்கோழி குஞ்சுகள், இளம் தீக்கோழிகள், சிங்கம், சீட்டா, ஹைனா, கழுகு போன்ற வேட்டையாடிகளுக்கு உணவாக பயன்படுகிறது. ஆனால் வயது வந்த தீக்கோழி மிகவும் வலிமையானது. வேட்டையாடிகளுக்கு எளிதில் இரையாகாது. ஆப்பிரிக்கா சமான சுற்றுச்சூழலின் கீஸ்டோன் ஸ்பீசிஸில் பங்கு வகிக்கிறது. தீக்கோழி வேட்டையாடல் காரணமாக அதன் எண்ணிக்கை குறைந்தால் தாவர பரவல், பூச்சி கட்டுப்பாடு, விலங்கு சமநிலை எல்லாம் பாதிக்கப்படும். சரி நேயர்களே, இந்த வீடியோல தீக்கோழி பற்றியும் இயற்கையில் அதன் முக்கியத்துவம் பற்றியும் தெரிந்து கொண்டோம். இப்ப குவிஸ் டைம் வந்தாச்சு. தீக்கோழியின் கண்கள் அதன் எந்த உறுப்பை விட பெரியது? விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தீக்கோழி பேசுகிறேன். காட்டு மணல் என் வீடு. மரங்கள் இருந்த காலம் இப்போ என் நினைவு கூடு. காற்று மாசு, நீர் மாசு, எங்கே போகுது பூமி? என் கால் தடம் கூட சூடாகுது சாமி. எனவே காடுகளை காத்திடுங்கள். நேயர்களே, உங்களுக்கு தீக்கோழியின் கோரிக்கையும் சுற்றுச்சூழலின் ஆர்வமும் இருந்தா Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.